எங்கள் டீச்சருக்கு முன்னாடி நான் எப்படி பேசுகிறேன்னு தெரியலை. உங்களை எப்படி ஆதி என் தம்பி எப்படி சினிமாவுக்குள்ளே கொண்டு வந்து இவ்வளோ பெரிய உயரத்தில் அவர் இருக்காருன்னா அதுக்கு ஒரு பேசிக்கான ஒரு காரணம் எங்கள் டைரக்டர் சுந்தர் சி சார். அதே மாதிரி தான் என்னைய நைன்டி செவனில் என்னை அசிஸ்டன்ட் டைரக்டராக யாருமே என்னை சீண்டலை, யாருமே யாருமே என்னைய சேர்த்துக்கல. ஏழு வருஷம் ஒருத்தன் அசிஸ்டன்ட் டைரக்டராகவே அலைய முடியுமா சொல்லுங்கள். ஆனால் ஃபஸ்ட்டு படம் அருணாச்சலத்தில் எங்கள் சார் தான் என்னை சேர்த்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் என்றைக்குமே என்னை விட்டு போன்னு சொல்ல, இப்போ படம் பண்ணி படம் பண்ணுறா படம் பண்ணுறான்னு சொல்லுவார். ஆனால் அடுத்த படத்துல எல்லாம் நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லவே இல்லை. நான் தான் அவர்கிட்ட சொல்லாமல் ஓடி போயிட்டேன். இந்த படத்தை பற்றி பேசணும்னா ஃபஸ்ட்டு ஒரு நாள் நான் ஆதி தம்பி எப்போ பார்த்தேன்னா, எங்கள் டைரக்டரோட பார்க் ஹோட்டலில் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஒரு மணி ஆயிடுச்சு. என்கிட்ட கார் இல்லை. அண்ணே நான் உங்களை இறக்கி விடுறேன் அப்படின்னாரு. என்னை கொண்டு வந்து ஒன்னே காலுக்கு நைட்டு வீட்டில் கேகே நகரில் இறக்கி விட்டு போனார். நான் மறுநாள் கேட்டேன், என்ன எப்படி உங்கள் கூட நான் பழக்கமே இல்லைன்னு. என்ன உங்களுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும்னு என்னாரு. இவர் ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லும்போது, அண்ணே என்னோட முதல் படத்துலேருந்து நீங்கள் இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்னு நான் இருக்க எல்லா டைரக்டர்ட்டையும் சொன்னேனே, ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேனே, எல்லாத்துலையும் சொன்னேன். அவங்க டேட் இல்லைம்பாங்க, அந்த கேரக்டர் ஒரு சின்ன கேரக்டராக இருக்கும்பாங்க. யாருமே வந்து உங்களை உள்ள இழுக்கிறதுக்கு சப்போர்ட்டிவா இல்லைண்ணே, அவர் டேட் இல்லைன்னு சொல்றாரு, அவர் அந்த காசு கேட்கிறாரு, இது இதுன்னு சொல்லி எல்லாமே சொன்னாங்கண்ணே. இன்னைக்கு நான் முடிவு பண்ற இடத்துல இருக்கேன்னே, நீங்க வரணும்னேன்னாரு. அதுதான் ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொன்னது. நான் முடிவு பண்ற இடத்துல இருக்கேன்னு, நீங்க எல்லாமே போக மாட்டேன் ஷூட்டிங்னாரு. எல்லா பேரும் ஷூட்டிங் வந்தோம்னா டைரக்டர் அங்கே போய் ஸ்பாட்டில் போய் பார்ப்போம், அசோசியேட் சீன் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட்டு கேரவனில் வந்து உங்களுக்கு ஓகே வேணே, காலையில் சாப்பாடு இருந்துச்சா, ரூம் எப்படி இருக்கு, கம்ஃபர்ட்டாக இருந்துச்சா, வேறு எதுவும் பிரச்சனையானு எது எது எதுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பார். அப்புறம் நட்டி சார் நிற்கிறாரு, எல்லாருக்கும் பார்த்து நின்றுட்டே இருக்கையில நான் எல்லாருக்கூடயும் ஈஸியாக பழகிடுவேன் பேசிடுவேன். நட்டி சார் உங்களை பார்த்தா எனக்கு பயமாக இருக்கு, நான் ஏதாவது சொன்னால் கோச்சுக்கிறீங்களாம்பார். அவர் ஐயய்யா, நான் சொன்னேன் எங்களை விட அந்த ஆள் தான் நல்லவர், நாங்கள் தான் கிரிமினல், அவர் ரொம்ப நல்லவர், அவர்கிட்ட எது வேணாலும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ ஒரு opening hero opening song song முடிச்சோடனே அப்பா அம்மா மீட்டிங்கு, அப்புறம் வில்லன் இன்ட்ரோடக்ஷன், அவனோட ஃபைட்டு, அப்புறம் ஹீரோக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கு, அதுக்கப்புறம் அப்படி போயிட்டு ஒரு பிளாக்கு, அதுக்கப்புறம் அவன் எங்கே போனான் எங்கே போனான், ஈஸியாக பத்து நிமிஷத்தில் கதை பண்ணி படம் பண்ணுறதை விட்டு போட்டு kadaisiulagapor.
எவ்வளோ ரிஸ்க் பாருங்க. ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் எப்படி நடந்துச்சுன்னு தெரியல, செகண்ட் வேர்ல்டு வார் எப்படி இருந்துச்சுல்ல, தேர்ட் வேர்ல்டு வார் வரப்போகுதான்னு தெரியல, நம்ம இந்தியா சந்திச்சது எத்தனை வாரம்னு தெரியல, கடைசி உலக போர் எதை நோக்கி என்ன ஏது, இதுக்கு சரியான தீர்வு சொல்லிடுவோமா? இது பெரிய ரைட்டர்ஸ் பின்னமாக இருக்கா, பெரிய இது ரீமேக்கா, ரெஃபரன்ஸ் இங்கிலீஷ் படத்துல நம்ம அப்படி எடுத்திருக்கோமா, எதுவுமே இல்லாமல் நான் எடுக்கிறேன் பாரு, நீ பாரு அப்படின்னு சொல்லி இந்த முயற்சிக்கே தம்பிக்கு ஒரு சல்யூட் அடிக்கிறேன். இது ஒரு என்ன நீங்க அவர்கிட்ட ஒரு காசை சம்பாரிச்சோமா, ஒரு இடம் வாங்கி போட்டோமா, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டினோமா, அங்கே ஃபாரின் போனோமா, இங்கே போனோமா, இங்கே போனோமான்னு சுத்தாம நீங்க பாட்டுக்கு சம்பாரிச்ச காசெல்லாம் தூக்கி போட்டு சினிமா படம் எடுத்து டீமை வச்சு ஒரு ஆளை ஒரு ஆளை வச்சு கஞ்சி ஊத்துறதே கஷ்டம். நீங்க உங்க ஒரே பயங்கரமான கூட்டமாக வச்சுக்கிட்டு அவ்வளவு பேர்த்தையும் அரவணைச்சு போறதுன்னு சும்மா சாதாரண காரியமா? அந்த ஒரு எண்ணம் உங்களை வாழ வைக்கும். கண்டிப்பா அந்த சினிமா உங்களை விடவே விடாது. I love you sir, I love you sir. நான் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் போனேன். கான்செப்ட்ல நடிங்கன்னாரு. ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசுவோம்னாரு. அண்ணனுக்கு நாமத்தை போடுங்கன்னாரு. நான் சொன்னேன், இப்போ தான் அரண்மனை ஃபோரில் சுந்தர்சி சார் கூட நான் நாமம் போட்டு போலீஸாக நடிச்சேன்னு. அப்படியானே சென்டிமெண்ட் சூப்பராக இருக்கும், போடுங்க நாம தந்தாரு. அப்புறமேலு அந்த படத்தை கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு போலீஸார் நடிக்கிறேன்னு இதுலயும் அதே தானே அப்படியே எழுதினாரு. நீ அது சொன்னாருன்னா கரெக்டாக இருக்குமே, பேசாம நல்லா இருக்குமே அப்படின்னாரு. அவங்களுக்கு ரிசம்பிளன்ஸ் அது வேணுமே வாங்குங்க அப்படின்னு கூப்பிட்டு போனார். ஒரு டைலாக்கை சொல்லிட்டு இது ஓகே ஓகே இல்லை ரைட்ண்ணே ரைட்ண்ணே பாரு. படம் நடந்துகிட்டு இருக்குங்க உடுமலைப்பேட்டையில். நானும் குமரவேல் குமரன் கல்யாண் சார், நட்டி சார் எல்லாம் ரூம்ல உட்காந்து வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்கோம். பதினஞ்சு நாள் உச்ச வச்ச வெயில். தம்பிக்கு அம்மா போட்டுருச்சு தெரியுமா உங்களுக்கு? தம்பிக்கு அம்மா போட்டுருச்சு, உடம்பு சரியில்லை. காலையில ஷூட்டிங்கிறாரு. நான்லாம் போய் கையால் பிடிச்சிட்டேன், தம்பி நீ வீட்டுக்கு போ, ஷூட்டிங் பிரேக் பண்ணு, உடம்ப பாரு. இல்லைண்ணே உங்க டேட்லாம் கிடைக்காதுண்ணே, காம்பினேஷன் நீ கூப்பிட நான் வரேன், யார் யார் வரமாட்டான்னு சொல்லு, நான் ஃபோன் பண்ணுறேன், இந்த படத்தோட வேற படம் எந்த படத்தில் போய் நம்ம கிழிக்க போகிறோம். நான் சொல்றேன், தம்பி உடம்ப பாரு, நீ இருந்தா தானே எல்லாமே நடக்கும், நீ தானே கேப்டனு. சரின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் மறுநாள் சரி கிளம்பி போகலான்ட்டு ஊர்லேருந்து வந்தார். அதுக்கப்புறம் டைரக்டர் நான் பார்க்கும்போது டைரக்டருக்கு நான் தான் சொன்னேன், தம்பி உடம்பு சரியில்லை சார். இல்லை அது சொல்லவே இல்லையா அப்படின்னு சொன்னார். ஸோ இவ்வளவு அர்ப்பணிப்பு இருக்கிற ஒரு ஆள் கண்டிப்பாக சினிமா சினிமாவில் இருக்க நன்மை அவரை கைவிடக்கூடாது. அவருக்கு மேக்சிமம் நம்ம என்னென்ன ஒத்துழைப்பு பண்ணணுமோ அந்த தம்பிக்கு பண்ணாதான் அந்த தம்பி மற்றவங்களுக்கு பண்ண முடியும். இந்த தம்பி உங்களோட எஃபோர்ட்டு, உங்களோட திறமை எல்லாமே இந்த படத்தில் போட்டிருக்கீங்க. இது ஒரு இதுதான் ஃபஸ்ட்டு. இது ஒன்றும் இல்லை, நம்ம டைரக்டர் வந்துட்டார், அவர் தொடங்கி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்ணுங்க, நல்ல படமாக பண்ணுங்க, நிறையா செலக்டிவாக பண்ணுங்க. உங்களை நேசிக்கிறதுக்கு நிறையா பேர் இருக்கும். ஓகே, kadaisiulagapor வெற்றியை நோக்கி இருக்கும். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. ஊடக நண்பர்கள் அனைவரும் ஒரு இளைய இளையவருக்கு செய்கிற சப்போர்ட்டு தான் நம்ம சினிமாவுக்கு, தமிழ் சினிமாவுக்கு செய்ய போகிற மிகப்பெரிய சப்போர்ட். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். என் டைரக்டருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி முடிச்சுக்கிறேன் சார். நன்றி சார்.
நன்றிண்ணே, ரொம்ப நன்றி. அஹ் அடுத்தது அஹ் அடுத்ததாக அஹ் ஹரிஷ் உத்தமன் அண்ணா அஹ் என்னோட ஏற்கனவே நட்பே துணை படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படத்துல ரொம்ப பிசிக்கலா ரொம்ப டிமாண்டிங்கான ரோல். மலையில உருண்டு புரண்டு விழுந்து, ஆனா ஒரு தடவை கூட நிறுத்துங்கன்னு சொல்லவே இல்லை. ஸோ ஹரிஷ் உத்தமன் அண்ணா இந்த படத்தில் மேஜர் பிரப்ஜோத் சிங்காக நடிச்சிருக்காரு. ஸோ அண்ணா ஓரிரு வார்த்தைகள்.
இங்க வந்திருக்கிற சாரி சாரி இங்க வந்திருக்கிற press media friends, chief guest Sundar sir and இந்த படத்துல டீம்ல நடித்த ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் அஹ், வணக்கம். First of all, H H T hiphoptamizha productions, அதை பற்றி நான் சொல்லிடணும். ஹிப்ஹாப் தமிழா சினிமாக்கு வந்ததுலேருந்து அவர் பண்ண ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஒரு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னு தான் பண்ணுவார். ஜஸ்ட் not ஒரு ஒரு கமர்ஷியலாக ஒரு விஷயம் பண்ணணும்னு மட்டும் இது வரைக்கும் பண்ணது கிடையாது. அது அஹ், ஜல்லிக்கட்டு டைம்ல ஆகட்டும், அவர் பண்ண படங்கள் ஆகட்டும், கமர்ஷியல் படங்களா இருந்தாலும் அதுல ஒரு விஷயம் இருக்கும். ஹிப்ஹாப் தமிழா ப்ரொடக்ஷன்ல ஃபர்ஸ்ட் படமா கடைசி உலகப்போர். இது இன்னைக்கு ட்ரெய்லர் வந்து ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் தான் பார்த்தோம். நான் இன்னும் படம் பார்க்கல. பட் என்கிட்ட என்னோட கேரக்டர் பத்தி டிஸ்கிரைப் பண்ண வந்தப்போ இவர் ஷூட் பண்ண போர்ஷன்ஸ் காமிச்சாரு, ப்ரீ விஷுவல்ஸ் மாதிரி ஒரு விஷயங்கள் காமிச்சாரு. அவ்வளோ பிரம்மாண்டமா இருந்துச்சு. ஆஹ் இவ்வளோ பெரிய படம் ஹிப்ஹாப் தமிழா ப்ரொடக்ஷன்ல ஃபர்ஸ்ட் படமா பண்ணது, வாழ்த்துக்கள். This is not an easy task, it's a humongous task. இது பாசிபிள் it is because உங்களை சுத்தி நீங்க வச்சிருக்கிற உங்க- உங்களோட உங்களோட டீம் எல்லாருமே, உங்களோட பிரதர்ஸ், உங்களோட ஒரு ஃபேமிலி மாதிரி தான் நான் பாக்குறேன். எனக்கு இன்னொரு விஷயம் எனக்கு தெரியவே இல்லை, நீங்க ஃபேமிலியோட எப்போ டைம் ஸ்பெண்ட் பண்றீங்கன்னு தெரியல. Because movies, movie related albums, இதுல தான் நிறைய நிறைய நம்ம பார்க்குறோம். எனக்கு தெரியல, நான் பயங்கர ஃபேமிலி ஓரியன்ட் பர்சன். நான் முடிஞ்ச ஷூட் முடிஞ்சா உடனே டக்குன்னு நான் வீட்டுக்கு ஓடி போயிடுவேன். இல்லை லைஃப் கேரளால இருந்தாங்க, நான் அங்கே ஓடி போயிடுவேன். பட் நீங்க வந்து அன்பிலீவபிள், எப்படி அதை மேனேஜ் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை.
நீங்க பண்ற போடுற ஒவ்வொரு எஃபர்ட்டும் definitely it will give it back you in thousand folds அப்படின்னு நான் விஷ் பண்ணிக்கிறேன். ஆம், இந்த படத்துல ஒர்க் பண்ண assistant directors, cameraman Arjun and his team, art direction sir, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஆஹ் இந்த படத்துல பிரப்ஜோத் சிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இதை பத்தி பேசும்போது தனியொருவன்ல என்ன சிங்கை பார்த்துருப்பீங்க. அப்போ நான் ஜெயம் ராஜா சார் கிட்ட கூப்பிட்டு கேட்டேன், சார் இந்த படத்துல கடைசி உலக போர்ல ஒரு சிங் கேரக்டர் நான் திரும்பவும் பண்றேன் அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், ஹரிஷ் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தைரியமா பண்ணுங்க அப்படின்னாரு. தனியொருவன் சிங்குக்கும் இந்த பிரப்ஜோத் சிங்குக்கும் ஒரு கனெக்ஷனும் கிடையாது. ரெண்டுமே டூ டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ். இந்த படத்துல இந்த- இந்த கேரக்டர் எனக்கு வந்து பயங்கர பிசிக்கலி பயங்கர சேலஞ்சிங்கா இருந்துச்சு. ஆம், உடுமலைப்பேட்டையில வந்து பயங்கர சேலஞ்சிங்கான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் ஷூட் பண்ணோம். அண்ட் எனக்கு எப்பவுமே எப்பவுமே ஆச்சரியமா இருக்கும், ஆதி வந்து எல்லாமே பண்றாப்ல, you know is acting, directing, produce பண்றாரு, எப்படி இது பண்றாருன்னு எனக்கு தெரியல. Singam Puli என்ன சொன்ன மாதிரி அஹ், அவருக்கு வந்து ஸ்மால் பாக்ஸ் வந்துருந்துச்சு. அஹ், அது வந்த டைம்ல அதை வச்சுட்டு ஷூட் பண்ணோம் அப்படின்னு நினைச்சிருந்தாரு. அது அது வந்து I don't know அது எப்படி அதை டிசைட் பண்றாருன்னு எனக்கு தெரியல. Because I think அவ்வளவு தூரம் அவர் சினிமாவை நேசிக்கிறதுனால தான் நான் நினைக்கிறேன். அஹ் அதுக்காகவே அவர் இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணும். அண்ட் இன்னைக்கு ஹிப்ஹாப் தமிழா அப்படிங்கிறது ஒரு பிராண்ட் அப்படிங்கிறத விட அது ஒரு மூமெண்ட் தான் நான் பார்க்கிறேன். Because அவரு இன்னைக்கு அவரோட ஃபேன்ஸ் அப்படின்னா யங்ஸ்டர்ஸ் தான். Because அவங்களுக்கு புரியுது இவரு இவர் சொல்ற விஷயங்கள். So I think hats off to you for that, because உங்க எல்லாருமே ஃபாலோ பண்றாங்க. You know youngsters வந்து they they love you and they follow you. So இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நீங்க யங்ஸ்டர்ஸுக்கு சொல்லணும். அண்ட் ஒவ்வொரு படத்துலையும் ஒரு ஒரு நல்ல மெசேஜ் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. இந்த படத்துலையும் it is definitely going to be an eye opener. இதுல ஒரு ஒரு சூப்பர் ஒரு நல்ல ஹெவியான ஒரு கண்டென்ட் இருக்கு. At the same time it's it is a commercial film. இது வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு படம் பண்ணதுக்கு ஹிப்ஹாப் தமிழாக்கும் ஜீவா, அஹ் எனக்கு இதுவும் I am a very people person. So ஜீவாவும் ஆதியும் சேர்ந்து அவங்களோட ஜேர்னி தொடங்கினது இன்னைக்கு இவங்க இங்க வந்து நின்று இருக்கிறது வந்து எனக்கு இன்ஸ்பிரேஷன். என்ன மாதிரி I am sure there must be you know n number of people will be inspired by you. Keep inspiring and lots of love to you and God bless you.
ரொம்ப நன்றிண்ணா. Thank you, thank you for always being there for us. Thank you for your support. தேங்க்யூண்ணா. So அடுத்ததாக அஹ், நான் வந்து அஹ்,